இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனத்தின் தலைப்பு, நீ உயர பற நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் அவரின் பிள்ளைகளாய் இருக்கின்ற காரணத்தினாலே நீங்களும் நானும் உயர பறக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவரின் எந்த பிள்ளையும் எந்த மகனும் மகளும் தாழ்ந்து போய்விடக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். இப்பொழுது ஒரு நிகழ்வை பார்த்துவிட்டு வேத வசனத்திற்கு கடந்து செல்ல போகிறோம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், do not ask permission to fly. நீ பறப்பதற்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் wings are yours. சிறகுகள் உன்னிடம்தான் இருக்கிறது. Sky belongs to no one. வானம் யாருக்குமே சொந்தமில்லை. அப்படிதான் எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஞானத்தை வைத்து நீங்கள் உழைப்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் உயர பறப்பீர்கள். நீங்கள் உயர பறப்பதற்கு உங்களுக்கு சிறகுகள் ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானம் விரிந்து காணப்படுகிறது. ஆசிர்வாதங்கள் நிறைய இருக்கிறது. ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவுக்கு பிறந்த நாள் பரிசாக இரண்டு கழுகு குட்டிகள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அந்த இரண்டு கழுகு குட்டிகளும் அவர் பாதுகாப்பாய் வளர வேண்டும் என்பதற்காக ஒரு கேர்டேக்கரை, அதாவது பாதுகாவாளர், பாதுகாப்பவர், பறவைகளின் பாதுகாப்பார், அவரை வந்து நியமித்தார். நியமித்து அவருக்கு சம்பளம் கொடுத்து, இந்த ரெண்டு கழுகுகளும் நல்லா பறக்கணும், நல்லா வேட்டையாடணும், அதை பழக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று ராஜா கொடுத்தார். என்ன ஆயிற்று என்று பார்ப்பீர்களே ஆனால், நல்ல உணவு கொடுக்கப்பட்டது.
அந்த இரண்டு கழுகுகளும் தங்குவதற்கு ஒரு அழகான மரம் நடப்பட்டு ஒரு அழகிய கிளை அதற்கு இருந்தது. இந்த இரண்டு கழுகுகளும் கட்டப்படவில்லை. அந்த கிளையிலே இரவு அமர்ந்து கொண்டிருக்கும். பகலிலே அது உயர பறக்க வேண்டும். வானத்திற்கு வரை சென்று அது சுற்றி பார்த்து, ஊரை சுற்றி பார்த்து, ராஜ்யத்தை சுற்றி பார்த்து கண்காணித்து விட்டு வர வேண்டும். இதுதான் அதற்கு வேலை. சில நாட்கள் ஆயிற்று. இரண்டு கழுகுகளில் ஒரு கழுகு உயரப் பறந்து ராஜாவின் ஒவ்வொரு ஆணையையும் நிறைவேற்றியது. மாறாக மற்றொரு கழுகு சற்று உயரப் பறந்து திரும்பவும் வந்து அந்த கிளையிலே அமர்ந்துவிடும். இதை கவனித்த ராஜா அந்த பறவை பாதுகாவலனை அழைத்து, நீ பார்த்தாயா, இரண்டு பறவைகளில் கழுகுகளில் ஒன்று உயரப் போய் சுற்றி பார்க்கிறது, ஒன்று சற்று தொலைவில் போய் வந்துவிட்டு அமர்ந்து விடுகிறது. இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு ஆணையை பிறப்பிக்கின்றார். அந்த ஆணை என்னவென்றால், இந்த பறவை ஏன் அவ்வாறு செய்கிறது என்று கண்டுபிடித்து கொடுப்பவருக்கு நிறைய பொற்காசுகள் வழங்கப்படும் என்கின்ற ஒரு ஆணை. அந்த ஆணையை பார்த்து எல்லோரும் வந்து அந்த பறவையை பார்க்கிறார்கள். யாருமே அந்த பறவை ஏன் அவ்வாறு செய்கிறது என்கிறதை கண்டுபிடிக்காமல் போய்விட்டார்கள். பின்பு ஒரு விவசாயி, மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர் வருகிறார். அந்த பறவையை கூர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் பார்க்கிறார். பின்பு நான்காவது நாள் அந்த பாதுகாவலன் பார்க்கிறான், அந்த பறவை உயர பறந்து பறந்து கொண்டே இருக்கிறது. அவன் அழைத்த பொழுதுதான் அது கீழே வந்து அமர்ந்தது. அதுவரை அது பறந்து கொண்டே இருந்தது. இதை அந்த பறவை பாதுகாவலன் ராஜாவிடம் சொன்ன பொழுது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அந்த விவசாயியை கூப்பிட்டு பொற்காசுகளை வழங்குகிறார் பரிசாக. பின்பு அந்த விவசாயிடத்தில் கேட்குறாரு, எப்பா என்னப்பா பண்ண, இந்த பறவை பறந்துக்கிட்டே இருக்கேப்பா, கூப்பிட்டு தான் வருது, என்ன பண்ண? ஐயா, நான் ஒன்றும் செய்யவில்லை. அந்த பறவை சோம்பேறியாக அமர்ந்திருந்த அந்த மரக்கிளையை வெட்டி விட்டேன்.
எனவே அது பறந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் வந்த காரணத்தின் நிமித்தம் அது பறந்து திரிந்து கொண்டே இருந்தது. அழைத்தால்தான் அது வந்தது என்று அவர் சொன்னார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே நமக்கும் கூட ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். சிலர் அந்த ஞானத்தை பயன்படுத்தி தாங்கள் உயர பறந்து ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து கொள்கின்றனர். சிலர் சோம்பலாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் எவ்வாறு அந்த இரண்டாவது கழுகு அந்த கிளையின் மேலே அமர்ந்து சோம்பேறியாய் இருந்ததோ அவ்வாறு நீங்களும் நானும் கூட சில சமயங்களில் சோம்பேறியாய் இருந்துவிட்டு ஆண்டவர் கொடுக்கவில்லை, ஆண்டவர் போஷிக்கவில்லை, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று ஆண்டவரை குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறோம். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் வசனத்தை நீங்களும் நானும் கவனித்து கேட்டு அதன்படி நடப்போமேயானால் உங்களுக்கும் எனக்கும் பெரிய ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து. நல்லா கவனிக்கணும், கர்த்தருக்காய் காத்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு நொடியும் கர்த்தருக்காய் காத்து கொண்டு கர்த்தரின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பீர்களேயானால் புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, தரையில் உட்கார்ந்து இருக்கிற பறவைகள் உயர பறக்கவே அது செட்டையை அடிக்க ஆரம்பித்துவிடும். உயர பறக்க வேண்டுமே ஆனால் அது தன் செட்டையை அடித்து அப்படியே உயரப்போகும், இல்லையா? அதே போல கர்த்தருக்காய் காத்து கொண்டிருக்கிற என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, கர்த்தரின் சத்தத்தை, வார்த்தையை கேட்டு நீங்களும் உங்கள் சோம்பல் தனம், உங்கள் இயலாமை, உங்கள் முயலாமை எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு உயர பறக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும், அவரின் சொல்படி கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்பீர்களேயானால் அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், எவ்வளவுதான் நீங்கள் ஓடினாலும் நீங்கள் டயர்டாக மாட்டீங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த ஒரு வசனத்திலே எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. அவருக்கு காத்திருக்கணும், ஆண்டவருடைய வார்த்தைக்காய் காத்திருக்கணும். நீங்கள் எத்தனை பாவங்கள் பண்ணாலும் ஆண்டவரே என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கின்ற எண்ணற்ற பாவத்திற்கு, நான் செய்கின்ற எண்ணற்ற பாவத்திற்கு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவ்வாறு மன்னிப்பு கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் பாவத்தை என் பாவத்தை மன்னித்து உங்கள் காதோடு என் காதோடு அவர் பேசுவார். நாம் காத்திருக்கணும். ஆண்டவரே பேசுங்க, ஆண்டவரே நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லணும். முழங்கால் படியிட்டு ஆண்டவரே வாரும், ஆண்டவரே என்னோடு பேசும் ஆண்டவரே என்று காத்திருக்கணும். நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு நேரத்தை ஒதுக்குறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறீங்களா? வீணான பேச்சுக்களை விட்டு விட்டு, வீணான காரியத்தை கேட்பதை விட்டு விட்டு, வீணான படங்களை வீணான சீரியல்களை பார்ப்பதை விட்டு விட்டு ஆண்டவருக்காய் காத்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் புது பலன் அடைந்து கழுகை போல உயர பறக்க ஆரம்பித்து விடுவீர்கள் என்று இன்று தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா, உங்கள் ரக்கையை, உங்கள் கைகளை, உங்கள் பிரயாசங்களை, உங்கள் முயற்சிகளை நீங்கள் ஆரம்பிச்சிடணும், அடிக்க ஆரம்பிச்சிடணும். அடிக்க ஆரம்பித்து ஆண்டவரே நான் எழும்பி பிரகாசிக்க விரும்புகிறேன், என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று சொல்லி பாருங்களேன். ஆண்டவருக்காய் காத்திருந்து பாருங்களேன். இதுவரை எத்தனையோ பேருக்காய் காத்திருந்தீங்க இல்லையா? இன்றையிலிருந்து ஆண்டவருக்காய் காத்திருந்து பாருங்கள். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும், ஆண்டவர் உங்களுக்கு என்னவெல்லாம் சொன்னாரோ அது அனைத்தையும், கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு. அதாவது ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சொன்ன எல்லா காரியங்களையும் நாம் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த யூடியூப் மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கப்பட்டது. வேறு எதற்கும் அல்ல. என்ஜிஓ இல்லை, ட்ரஸ்ட் இல்லை, தனி சபை இல்லை. உங்களுக்கு உபதேசம் பண்ண கர்த்தர் எனக்கு கட்டளை கொடுத்த கட்டளையை நிறைவேற்ற உங்களுக்கு உபதேசம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த ஒவ்வொரு உபதேசத்தையும் நீங்கள் கேட்டு ஆண்டவரின் சொற்படி நீங்கள் நடக்கும் பொழுது இந்த கழுகுகளை போன்று நீங்கள் உயர பறப்பீர்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, கழுகுக்கு இணையா ஒரு கழுகு தான் பறக்கும், புறா பறக்க முடியாது. கழுகு வானத்துல உயர்ந்த நிலைக்கு போகுமா. தன்னை சீண்டும் காக்கையை அது உதாசீனப்படுத்த என்ன பண்ணுவான்? காக்கா மேலே ஏறி உட்காந்துக்குவான் கழுகுக்கு மேலே. கழுகு அந்த காக்காவை சட்டை பண்ணாமல் அப்படியே பறந்து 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 வானத்தின் உச்சிக்கு போகும் பொழுது அந்த காக்காவால் முடியாதான். அந்த காக்கா அப்படியே கீழே விழுந்துருமா. நீங்களும் நானும் கூட சாத்தான் உங்களையும் என்னையும் வெறுப்பேற்றும் பொழுது, நம்மளை சாத்தான் துன்புறுத்தும் பொழுது, நம்மளை துயரப்படுத்தும் பொழுது, அல்லது பிறர் உங்களையும் என்னையும் துயரப்படுத்தும் பொழுது, இந்த கழுகை போன்று சட்டை பண்ணாமல் என் தேவன் இருக்கிறார், என்னை உண்டாக்கின என் தேவன் இருக்கிறார், எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், உயர பறக்க வேண்டும் என்று என்று சொல்லி நீங்கள் தேவனை நோக்கி உயர பறந்து தேவனுக்கு உங்கள் செவிகளை கொடுப்பீர்களேயானால் எவ்வாறு அந்த காக்கை ஓடி போகிறதோ அவ்வாறு உங்கள் பகைவர்கள், உங்களை பிடித்திருக்கிற துஷ்ட தேவதைகள் எல்லாம் ஓடி போய்விடும். யாக்கோபுக்கு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து சாத்தானை எதிர்த்து நிற்பீர்களேயாகில் அவன் ஓடி போய்விடுவான். எனவே இன்றையிலிருந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள், ஆண்டவருக்கு செவி கொடுங்கள். தினந்தோறும் நீங்கள் செய்த பாவத்தை ஆண்டவருக்கு அறிக்கை செய்து அவரிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள். முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். ஆண்டவருக்காய் நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். நீங்களாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.